ஒன் சிக்ஸ்டி தான். கட்டுக்கு ஆறு பீஸ் ஆறு கலர்ஸ் வந்துடும். பாருங்க, கலர்ஸும் லைட் கலர் டார்க் கலர் எல்லாம் கலந்து மேக்ஸியாக வரும் உங்களுக்கு. பதினாறு பதினெட்டு இருபத்தி நாலு எல்லா சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் ஆறு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. கொரியன் ஃபேப்ரிக்ல ஷர்ட்டும் பேண்ட்டும் வெஸ்டர்னுக்கு.
ஓ,
இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி தான். மேலே பூனம் கிளாத்து, கீழே ஷைனிங் கிளாத் வச்சு பார்க்க போகிறோம். அதிலே கீழே ஷைனிங் கிளாத்து.
மேலே பூனம், கீழே ஷைனிங்.
இதோட ரேஞ்சு சேம் ரேஞ்ச் தான். பதினாறு பதினெட்டு இரநூத்தஞ்சு, இருபத்தி நாலு இரநூத்தி பதினெட்டு ரூபா உங்களுக்கு வரும். ஆறு கலர் ஆறு பீஸ் வந்துடும்.
ஓ
வெஸ்டர்னில் பேக் டைப் பார்க்க போகிறோம். எல்லாமே கிட்ஸ் சைஸுக்கு எல்லாமே கிராண்டாகவும் இருக்கும், லுக்காகவும் உங்களுக்கு வெஸ்டர்ன் ஃபுல்லாக இருக்கும். இது டாப் அண்ட் ஷர்ட்டு சாட்டின் ட்ராயரோட வந்துடும்.
ஓ
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் எல்லாமே மேக்ஸிமம் ரேட்டாக நம்மகிட்ட இருக்குது. எல்லா ரேஞ்ச் வரையும் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட சாட்டின் பேண்ட்டோட வச்சிருக்கோம். நம்மகிட்ட சாட்டின் பேண்ட்டோட வச்சிருக்கோம்.
சாட்டின் பேண்ட்டு
நூற்றம்பது ரூபாய்க்கு தான் ஃபேன் செட்டு. பதினாறு பதினெட்டு இருபது முப்பது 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 எல்லாமே கலர் வைஸாக வச்சிருக்கோம். இந்த ட்ராயர் செட்டெல்லாம் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு காட்டன் ட்ராயர் செட்டாக நம்மளுக்கு கிடச்சிடும் உங்களுக்கு.
சூப்பருங்க. எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கல்கத்தா, மும்பை, நாக்பூர், டெல்லி, லூதியானா இப்படி எக்கச்சக்க மாநிலங்கள்ல இருக்கிற ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல பார்க்க போறோம். அது எங்க அப்படின்னா திருச்சி அமீர் டெக்ஸ்க்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. தீபாவளிக்கு மட்டும் இல்லைங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கிறவங்க தான் நம்மளோட Ameer Tex. இவங்கள்ட்ட இந்த தடவை என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்ன மாதிரியான ரேட்ல இருக்கு, டெலிவரி, இப்படி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? தீபாவளி சீசன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
தீபாவளி எல்லாமே ஸ்டார்டாக இருக்கு. நம்மள்ட்ட டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இறங்கி வந்திருக்கு நம்மள்ட்ட. எல்லா கலெக்ஷனும் பார்த்துடலாம் வாங்க.
ஓகே, ஓனா நம்ம பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். ஓகே பிரதர், ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்?
இப்போ பார்க்க போறோம்னா ஃப்ராக்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓகே
ஃப்ராக்லனா ஒன் இயர் பேபிலேருந்து டுவெல் மந்த்லேருந்து ஒன் இயர் பேபிலேருந்து டூ இயர்ஸ்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ராகாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்க்க போது பதினாறு டு பதினெட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓகே,
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு இருபத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு இரநூத்தஞ்சு. கட்டுக்கு ஆறு பீஸ் ஆறு கலர்ஸ் வரும். பாக்ஸுக்கு ஆறு colour. Pure satin cloth, quality ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. பேஸு ஃபுல் ஃபேன்சி ஃப்ராக் மாதிரி இருக்கும். பர்த்டே செலிப்ரேஷன் கூட கொடுத்துக்கலாம் அந்த மாதிரி. ஃபுல் அண்ட் ஃபுல் கை ஸ்லீவ் வச்சு உங்களுக்கு எல்லாமே வரும்.
சூப்பரா இருக்குங்க.
கலருக்கு ஆறு பீஸ் வரும். பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஒரு பாக்ஸ் எடுத்துனா ஒரு கலருக்கு மூணு பீஸ் ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. செட் பைஸாக வரும். பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி நாலு சைஸ் வரும். ஒரு செட்டுக்கு ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. Full and full colour chart நிறையா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மாடல்ஸ் இருக்குது நம்மள்ட்ட. ஸ்டார்டிங் கிளாத் எடுத்தனாலே இருபது மாடல் இருக்குது. இப்போ வீடியோக்குனால நம்ம சாம்பிள் காட்டுறோம் உங்களுக்கு.
ஓ ஓகே, வீடியோக்குனால சாம்பிள் காட்டுறாங்க. ஆனா நீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைனிங் கிளாத் பார்க்குறோம். இந்த குவாலிட்டி பேஸாக ஸ்ட்ரைனிங் கிளாத் பார்க்குறோம். பதினாறு பதினெட்டு இருபத்தி இருபத்தி நாலு எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது.
ஓ,
இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு இரநூத்தஞ்சு, இருபத்தி இருபத்தி நாலு இரநூத்தி பதினேழு ரூபா வரும். இதுவும் கலருக்கு மூணு சைஸு மூணு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வந்துடும். இங்கிலீஷ் கலர் தான். மல்டி பேஸாக ஆறு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஆறு கலர்ஸ் இதுல வந்துருக்கு.
ஆறு கலர்ஸ் வந்துடும். சிக்ஸ் கலர்ஸ் வரும்.
சூப்பர்.
அதிலே கிளாத்து மேலே பூனம் கிளாத்து, கீழே ஷைனிங் கிளாத் வச்சு பார்க்க போகிறோம். அதிலே கீழே ஷைனிங் கிளாத்து.
மேல பூனம், கீழே ஷைனிங்.
இதோட ரேஞ்சு சேம் ரேஞ்ச் தான். பதினாறு பதினெட்டு இரநூத்தஞ்சு, இருபத்தி நாலு இரநூத்தி பதினெட்டு ரூபா உங்களுக்கு வரும். ஆறு கலர் ஆறு பீஸ் வந்துடும். கட்டுக்கு ஆறு பீஸ் பதினேழு ரூபா.
இரநூத்தி பதினேழு.
என்ன சாஃப்டினே சாஃப்ட் கிளாத்து பார்த்தீங்களா? ஃபுல் பஃப்ல வச்சு மேலே எலாஸ்டிக் வந்துடும் உங்களுக்கு.
சாஃப்ட் கிளாத்.
இருபத்தி இருபத்தி நாலு இதுவும் சேம் அதே ரேஞ்ச் தான். இரநூத்தஞ்சு இரநூத்தி பதினேழு ரூபா. இது பதினாறு டு இருபத்தி நாலு வரைக்கும் செட் வைஸாக நம்ம எடுக்கலாம். இதுலேயும் முப்பது டிசைன் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓ
எல்லாமே டிசைன் நிறையா இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பட்டு பாருங்க, ஃப்ராக் வித்து பட்டு ஷாலோட உங்களுக்கு வந்துடும்.
ஓ, ஃப்ராக் வித் பட்டு ஷாலும் நம்ம.
பட்டு ஷாலோட வந்துடும் உங்களுக்கு.
வித் ஷாலும் வந்துடுது.
ஃபுல் பா கீழே பார்டர் வச்சு உங்களுக்கு பாட்டமில் வரும். இதெல்லாம் நம்மளோட இருபது முப்பது டிசைன் மேலே இருக்குது நம்மள்ட்ட. செட் வைஸாக பார்த்தீங்கன்னா எல்லா எத்தனை பீஸ் வேணால் பாக்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு பாக்ஸுக்கு ஆறு பீஸ் பாக்ஸ் இதுவும் சேம் தான், இரநூத்தஞ்சு இரநூத்தி பதினேழு தான் உங்களுக்கு ரேஞ்ச் வரும்.
இது ரேட் எவ்வளோங்க? ஓ,
பூனம் மெட்டீரியலில் shining stall but belt.
Poonam material.
ஆமாம், பதினாறு பதினெட்டு இதுவும் இருபத்தி நாலு எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது ஃபுல் அண்ட் ஃபுல். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வைஸாக எல்லாமே இருக்குது, டிசைனும் நிறையா இருக்குது உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு இரநூத்தஞ்சு, இருபத்தி நாலு இரநூத்தி பதினேழு ரூபா உங்களுக்கு வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஸ்டாக் எப்போ கேட்டாலும் நம்ம ரெடியாக இருக்கும். என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கட்டு எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்தா கூட அப்படியே பாக்ஸ் ஒரு கொரியர் போட்டுருவாங்க.
பிரதர் இதெல்லாம் என்ன பிரதர்?
இப்போ ஃபுல்லாகவே பாம்பே ஐட்டம் ஃப்ராக் பார்க்க போகிறோம். Bombay Item full ஃப்ராக்னு பார்க்க போகிறோம்.
Bombay item frock.
ஃபுல் பஃப் ஸ்டார்டிங் கிளாத்து ஹெவியாக இருக்குது.
ஆ,
பார்த்ததுலேருந்து ஃபுல் பஃப் கிராண்டாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி சாம்பிள் தான் கிடக்கும்.
ஓ,
இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் வரும். பார்த்தீங்கன்னா டிசைன் வச்சு ஸ்டோன் ஃபுல் ஸ்டோன் வச்சிருக்கு.
செம்மையா இருக்குங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா தான் உங்களுக்கு வரும். இருபது இருபத்தி நாலு.
முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாயா?
ஆமாம், இங்கே பாருங்க, பவுச்சுக்கு ஒம்பது பீஸ் வந்துடும். கலருக்கு ஆறு ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. கலர் பவுச்சாக எடுத்துக்கலாம் பாருங்க. மல்டி பேஸ் கலர்ஸாக வந்துடும் பாருங்க. Full and full multi pouch கலராக இருக்கும். இதுலேயே முப்பது டிசைன் இருக்குது. இதில் வந்து எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. கிட்ஸ்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. அதில் டிசைன் நிறையா இருக்குது. ரெண்டு ஆள் டிசைன்லாம் நிறையா இருக்குது நம்மகிட்ட. இதுவும் அதே மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ஸியாக எல்லாமே இருக்கும்.
நல்லா
அதிலே கலர் வைஸாகவும் இருக்குது நம்மள்ட்ட. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா தான் உங்களுக்கு வரும்.
முந்நூற்றி முப்பத்தி மூணு.
முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா உங்களுக்கு வரும். பாருங்க, கட்டுக்கு ஒம்பது பீஸ் வந்துடும். பவுச் கலர்ஸ் நிறையா வந்துருக்கு. அதிலே பூனம் கிளாத் இருக்குது. ஃபுல் இதெல்லாம் டுவெல் மந்த் ஒன் மந்த் பேபிக்கு போடுறது.
ஓ, அழகா இருக்கு பாருங்களேன்.
இதெல்லாம் முந்நூற்றி பத்து ரூபா தான் உங்களுக்கு வரும். கட்டுக்கு ஆறு பீஸ் வரும். பூனம் கிளாத்துல ஹெவி கிளாத்து, இதுலேயும் ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு அதில் ஃபேன்சி பஃப்பும் நிறையா இருக்குது நம்மள்ட்ட. இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது டிசைன் மேலே நம்மளோட ஸ்டாக் நிறையா இருக்குது. எப்போ கடாலும் ரெடியாக நம்ம பண்ணிக்கலாம் நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் பதினாட்டு இருபது இருபத்தொன்று இருபத்தாறு வரைக்கும் வரும். இதோட ரேஞ்சு முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா தான் வரும். நெக்ஸ்ட் அதிலே ஃபேன்சி மாடல் இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு கோட் மாடல்.
ஓ, கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு.
ஃபோர் இயர்ஸ்லேருந்து எயிட் வயசு வரைக்கும் தாராளமாக போடலாம் உங்களுக்கு. இங்க பாருங்க மாடல் அது
ஓ, கோட் மாடல்.
இந்த மாதிரி இருக்குண்ணே. ஃபுல் பஃப் ஃப்ராகு இந்த மாதிரி எல்லா டிசைனும் இருக்கும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்துலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் எல்லா ரேஞ்சும் நம்ம ஸ்டாக் நிறையா இருக்குது சரக்கு.
ஸ்டார்டிங் வந்து முந்நூற்றி பத்துல இருந்து.
முந்நூற்றி பத்துலேருந்து இருக்குது கிட்ஸுக்குலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இப்போ அதில் ஹேண்ட்பேக் மாடல்லாம் இருக்குது நம்மகிட்ட. ஹேண்ட்பேக் வித் பெல்ட்டோட வந்துடும் உங்களுக்கு.
ஓ, ஹேண்ட்பேக் வித் பெல்ட்டோடைய
வித் பெல்ட்டோட வந்துடும் உங்களுக்கு. அதுலேயே மல்டி டிசைன் நிறையா இருக்குது நம்மகிட்ட. அதுலேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு முப்பது ரெண்டு ஃபுல் பஃப் ஃப்ராக்லாம் நம்மள்ட்ட கட்டு கட்டாக இப்போ இந்த மாதிரி பவுச் பவுச்சாக எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ரெடியாக ஸ்டாக் வரையாக இருக்குது.
பாருங்க,
ஆல் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே மேக்ஸி மாடல் தான் எல்லாமே ஃப்ராக்லாம்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கு.
ஃபுல் பஃப் ஃப்ராக் இதுதான் ஸ்டார்டிங் ஃப்ராக்லாம் நிறையா நம்மள்ட்ட டிசைன் இருக்குது. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட. எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது நம்மள்ட்ட. இது உங்கள்ட்ட எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும் பாருங்கள். ஃபுல் ஃபுல் பட்டு பட்டு ஃப்ராக்லேருந்து இருக்குது நம்மள்ட்ட.
கிராண்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் இதில் வந்து போடலாம். சூப்பராக இருக்குது.
இது வந்து எழுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா பட்டு இது ஃப்ராக் ஷாலோட வரும். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்கு நம்மள்ட்ட. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டிசைன் நிறையா இருக்குது. Full and full maxi design ஃபுல்லாக எல்லாமே இருக்குது. நம்ம எப்போ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ரெகுலராக ஸ்டாக் இருக்கும். நம்ம Next west western பார்க்க போகிறோம்.
இதெல்லாம் என்ன collections brother? வெஸ்டர்ன்.
ஆமாம், ஃப்ராக் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வெஸ்டர்ன் பார்க்க போகிறோம்.
வெஸ்டர்னுங்க
Midi type, pant type type, coat model எல்லாமே வெஸ்டர்னாக இருக்குது. பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பதினாறு பதினெட்டு மிடி மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா தான். பதினாறு பதினெட்டு எந்த மாடல் எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா தான் உங்களுக்கு.
நூற்றி அறுபது.
ஒன் சிக்ஸ்டி தான்.
கட்டுக்கு ஆறு பீஸ் ஆறு கலர்ஸ் வந்துடும். பாருங்க, கலர்ஸும் லைட் கலர் டார்க் கலர் எல்லாம் கலந்து மேக்ஸியாக வரும் உங்களுக்கு. பதினாறு பதினெட்டு இருபத்தி நாலு எல்லா சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் ஆறு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஃபுல் இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது தான். எந்த டிசைன் எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா தான் இருக்கும். அதிலே கொரியன் ஃபேப்ரிக்ல இருக்குது நம்மள்ட்ட.
Korean fabric.
Korean ஃபேப்ரிக்ல ஷர்ட்டும் பேண்ட்டும் வெஸ்டர்னுக்கு.
ஓ
இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாத் ஹெவியாக இருக்கும். வியாபாரி இப்போ பார்க்கணும்னு தாராளமாக நீங்கள் ப்ரைஸபிளாக விற்றுக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்குது. கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லா கலரும் அவைலபிளாக நம்மகிட்ட இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரஷ் கிளாத் பேண்ட்டோட வந்துடும் உங்களுக்கு.
ஓ
பார்த்தீங்கன்னா இது க்ரஷ் கிளாத் டாப்பு மிடியோட வந்துடும். இது உங்களுக்கு ஆறு சைஸ் ஆறு பீஸோட உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி தான். பதினாறு பன்னெண்டு எந்த டிசைன் எடுத்தாலும் நூற்றி அறுபது தான். இருபத்தி இருபத்தி நாலு நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா தான் உங்களுக்கு. டிசைன் வைஸாக நம்ம நிறைய மாடல் வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் அதுலேயே பாப்கார்ன் பார்க்க போகிறோம்.
ஓ குழந்தைங்களுக்கும் பாப்கார்ன் சூப்பராக இருக்கு.
பாருங்க, பாப்கார்ன் டைப் பார்க்க போகிறோம். ஷர்ட்டும் பேண்ட்டும் பாப்கார்ன் பார்க்க போகிறோம். பாருங்க, எல்லா சைஸுமே இருக்குது.
சூப்பராக இருக்குங்க.
இதுவும் பதினாறு பதினெட்டு இருபத்தி நாலு எல்லா டிசைனுமே இருக்குது. ஒன் சிக்ஸ்டி நூற்றி எண்பத்தாறு ரூபா ரேட்டே உங்களுக்கு மதிப்பில் வரும் உங்களுக்கு. இதே டிசைன் நாற்பது டிசைன் நம்மள அவைலபிளாக இருக்குது. வெஸ்டர்ன் பார்த்தீங்கன்னா நாற்பது டிசைன் அவைலபிளாக எல்லா இதுவுமே இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபட்டு முப்பது பேக் டைப் பார்க்க போகிறோம்.
ஓ
வெஸ்டர்னில் பேக் டைப் பார்க்க போகிறோம். எல்லாமே கிட்ஸ் சைஸுக்கு எல்லாமே கிராண்டாகவும் இருக்கும். லுக்காகவும் உங்களுக்கு வெஸ்டர்ன் ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா உங்களுக்கு வரும். இருபட்டு முப்பது கலர் சார்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வரும்.
செம்மையாக இருக்குங்க. அந்த வேர்டிங்ஸ்லாம் வந்து தனித்தனியாக அழகாக இருக்கும் பார்க்குறப்ப.
கிரே பிளாக் எல்லாமே இந்த மாதிரி கலர் சார்ட்டு அவைலபிளாக இருக்கும். முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா தான் உங்களுக்கு வரும். பாருங்க, வித் பிளாக்கோட வரும்.
ஹேண்ட் பேக்கும் கிடைக்குது.
இது இருபத்தி முப்பது முப்பத்தி ரெண்டு ரூபா எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது நம்மகிட்ட.
இதெல்லாம் என்ன ரேஞ்சஸ்?
இதெல்லாம் முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா மட்டும் தான்.
முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா.
முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸில் பிளாசோ ஸ்டைலில் உங்களுக்கு வரும்.
ஓ பிளாசோ
பேக் ஸ்டைல் மாதிரி ஃபுல்லாக பிளாசோ ஸ்டைல் மாதிரி உங்களுக்கு வரும். இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா. வித்து கோட்டோட வந்துடும். டிஷர்ட் ஒயிட்டு டாப் வந்து கோட்டோட வந்து உங்களுக்கு வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தாறு. இது இருபத்தி முப்பது முப்பது ரெண்டு ரூபா எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்க மாட்டேன் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் எப்போ வேணாலும்.
ஆ ரொம்பவே கா ரொம்பவே சூப்பராக இருக்குது இதெல்லாம் பார்க்குறோம்.
ஃபுல் அண்ட் டிசைன் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராப் டாப். கிட்ஸுக்கு கிராப் டாப் வெறும் டாப் மட்டும் வரும் உங்களுக்கு.
ஓ
இது டாப் மட்டும் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி தான் ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே. இரநூத்தொண்ணூறுவா இரநூத்தொண்ணூறு தான்.
இரநூத்தி தொண்ணூறு.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாற்பது டிசைன் இருக்குது. பாப்கார்ன்லேயே பூனமும் க்ரஷ் கிளாத்து எல்லாமே வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாற்பது டிசைன் மேலே பாக்ஸ் ஃபுல்லாக அடிக்கிருக்கும்.
இவங்க வந்து ஃபேப்ரிக் குவாலிட்டியாகவும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க, டிசைன் வரையும் நிறைய கலெக்ஷன்.
எது கேட்டாலும் நம்மள இல்லைன்னு சொல்லாமல் நம்ம எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளாத்தில் எனக்கு இது மாதிரி வேணாலும் கூட நம்ம ரெடி பண்ணி தந்துடுவோம். அந்த மாதிரி நம்மகிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம உள்ள வந்தீங்கன்னா ரெடிமேட் வந்தீங்கன்னா எந்த கிளாத் எப்படி வேணாலும் கூட நம்ம ரெடி பண்ணி தந்துருவோம்.
ஓ
அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சிருக்கோம் ஸ்டாக்கு.
சூப்பர்
இது வந்து தீபாவளி மட்டும் இல்லை, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நம்ம எப்போ வேணா சரக்கு எடுத்துக்கலாம்.
சூப்பர்.
பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் கோட்டு கீழே சாட்டின் கிளாத் வச்சு ஒரு கோட் மாடல் வெஸ்டர்ன் டைப்.
ஓ
இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான்.
கோட் வந்து பா பாப்கார்னு சாட்டின் கிளாத்து.
ஆமாம், பாப்கார்னு கீழே சாட்டின் கிளாத்து லெகின்ஸ் பேண்டோட வந்துடும் உங்களுக்கு.
ஓ உள் இது இல்லாமல் லெகின்ஸ் பேண்ட்டும் வருது.
லெகின்ஸ் பேண்டோட வருது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது, எல்லா சைஸுமே இருக்குது.
சூப்பர்.
நாலு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் ஆளுங்க போடுற வரைக்கும் அளவு சைஸ்
ஓ நாலு வயசுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இந்த இதே டிசைன்ல நீங்க எடுத்துக்கலாம் இல்ல?
எல்லாமே அவைலபிளாக இருக்குது ஸ்டாக்கு. எல்லா டிசைனும் எடுத்துக்கலாம்.
சூப்பர்
இதுலேயே நாற்பது டிசைன் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது.
சூப்பர்.
பிரிண்ட் மாறும். இதை பாருங்க, அதிலே டபுள் கலர் சார்ட்டு.
பூனை கீழே பூனை வச்சு மேலே ஒரு கிளாத்து கீழே ஒரு கிளாத் வச்சு தச்சிருக்காங்க.
சிறப்பு சிறப்பு.
இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா தான் நம்மள்ட்ட இருக்குது. இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு எக்ஸ்எல் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. எப்படி வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்மள்ட்ட. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் ரெடியாக வச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு வெஸ்டர்னுக்கே தனியாக வச்சிருக்கோம் நம்ம. ஃப்ராக் தனியாக, வெஸ்டர்ன் தனியாக, எல்லாமே தனித்தனியாக நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
வாங்க போலாம். இந்த செக்ஷன் என்ன?
இது இப்போ ஃபுல்லாக வந்து கல்கத்தா ஐட்டமும் டெல்லி ஐட்டமும் ஃபேன் ஷர்ட், பசங்களுக்கு drawer set, pant shirt, coat set எல்லா ஐட்டமும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஓ சரி, டெல்லி ஐட்டம்.
ஃபஸ்ட்டு டெல்லி ஐட்டம் பார்க்க போகிறோம். டெல்லி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஷர்ட்டு பாக்ஸாக இருக்கும். சைஸுக்கு மூணு பீஸ் வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர். திருச்சியில் ஒரு டெல்லிங்க இது.
ஜீரோ சைஸுக்கு மட்டும் மூணு பீஸ் வரும். Full and full popcorn shirt satin ட்ராயரோட வந்துடும் உங்களுக்கு.
ஓ
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் எல்லாமே மேக்ஸிமம் ரேட்டாக நம்மகிட்ட இருக்குது. எல்லா ரேஞ்ச் வரையும் எடுத்துக்கலாம் நம்மகிட்ட. டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் எல்லாமே கிளாத் ஹெவியாக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
ப்ரைஸ் அப்பெல்லாம் விற்றுக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபேன் ஷர்ட்டு, கோட் சூட்டு எல்லா ஐட்டமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கோம். இதில் ஃபேன் ஷர்ட்டு, கோட்டு எல்லாமே வச்சிருக்கோம்.
வாவ்
டபுள் கோட் இருக்குது, சிங்கிள் கோட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
சூப்பருங்க.
எல்லாமே டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் எல்லாமே மேக்ஸிமலாக ப்ரைஸ் வச்சிருக்கோம். டெல்லி ஐட்டம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஹெவி வைஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பாப்கார்னே டபுள் கிளாத் வச்சிருக்கோம் பாருங்க.
ஓ
அது ஒரு கிளாத், இது ஒரு கிளாத்து. அதில் ஜீன்ஸ் இருக்குது, சாட்டின் ட்ராயர் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. நம்மளோட ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வீடியோ பார்த்து எனக்கு இந்த ஒரு பாக்ஸ் வேணா கூட நம்ம கொரியர் போட்டுடலாம். இந்த மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கலெக்ஷனும் அவைலபிளாக இருக்குது பாருங்க. அதிலே நார்மல் காட்டன் ட்ராயர் சட்டை, காட்டன் ட்ராயர் சட்டை இந்த விதம் விதமாக வச்சிருக்கோம் நம்மகிட்ட. இங்கே பாருங்க, இது எல்லாமே ஃபிளெக்சிபிள் ரேட் தான் உங்களுக்கு வரும். டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் எல்லா ரேஞ்சிலும் இருக்குது. நீங்கள் வாங்க நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கலெக்ஷன் ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட.
இப்போ காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் தாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய டிசைன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும்.
இங்க இது பார்த்தீங்கன்னா மேட்சிங் மாதிரி வரும். ஒரே கலரில் மேட்சிங் மாதிரி எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பேஸாகவும் வச்சிருக்கோம் நம்மள்ட்ட.
வாவ், நேரில் வந்து பார்த்தா இன்னும் மெட்டீரியல்லாம் பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கலாம்.
இன்னும் மெட்டீரியல் எப்படியே பார்த்து எடுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. இந்த கிளாத் இந்த டிசைன் எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட.
இதெல்லாம் பாருங்க, இந்த கிளாத் எல்லாம் பாருங்களேன், நல்லா ஃபீல் பண்ணியே வாங்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோட் சுட்டு.
கோட் ஷூட் இங்கே பாருங்க,
கோட் ஷூட்லேயே நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே மேட்சிங்காக இருக்குது. எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது.
செமங்க.
இருபத்தி இருபத்தி நாலு எல்லா ப்ரைஸுமே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிலேருந்து இருக்குது நம்மகிட்ட. ஃபைவ் தேர்ட்டி எல்லாமே இருக்குது. சாட்டின் பேண்ட்டோட வச்சிருக்கோம் நம்மகிட்ட.
சாட்டின் பேண்ட்டு
சாட்டின் பேண்ட்டோட வச்சிருக்கோம். இப்போ எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக எல்லாமே வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சரக்கு இறக்கி வச்சிருக்கோம். எதுல வேணாலும் எப்படி வேணாலும் பீஸ் கட்டலாம். வாங்க அதில் லோ ரேஞ்சு பார்க்க போகிறோம். கல்கத்தா ஐட்டத்தில் பார்க்க போகிறோம்.
லோ ரேஞ்ச். ஓ இப்போ நான் பார்த்ததுலேயே லோ ரேஞ்சு
இப்போ கல்கத்தா இப்போ லோ ரேஞ்சு பார்க்குறோம். இதோட ப்ரைஸ்லாம் நூற்றி ஐம்பதுலேருந்து ஒன் எயிட்டி ஃபைவ் தான் முடிக்கும் நம்மள்ட்ட. நூற்றம்பது ரூபா தான் ஃபேன் ஷர்ட்டு.
நூற்றம்பது ரூபாயே இருக்கு.
நூற்றம்பது ரூபா ஃபேன் ஷர்ட்லாம் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் ஃபேன் ஷர்ட்டு. பதினாறு பதினெட்டு இருபத்து முப்பது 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 எல்லாமே கலர் வைஸாக வச்சுருக்கோம். ட்ராயர் சட்டை பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ட்ராயர் சட்டைலாம் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு காட்டன் ட்ராயர் சட்டை நம்மளுக்கு கிடச்சிரும் உங்களுக்கு.
சூப்பருங்க.
பியூர் காட்டன் தான் தடை இதாக இருக்கும். அதிலே டிசைன் வைஸாக நிறையா வச்சுருக்கோம் கல்கத்தா ஐட்டத்தில்.
இதெல்லாம் கல்கத்தா ஐட்டம்.
கல்கத்தா ஐட்டம் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. இப்போ பார்த்துருங்க எல்லாமே பார்ப்பாங்க. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஸ்டாக்குமே இருக்குது. இதில் ட்ராயர் சட்டை, ஃபேன் ஷர்ட்டை, கோட் ஷர்ட் எல்லா ரேஞ்சும் நம்ம ரகமாக வச்சிருக்கோம். நம்மளோட மென்ஸு பாய்ஸ்னு பார்த்தாலே நிறையா சரக்கு தனியாக வச்சிருக்கோம். இப்போ நார்மலாக ஃபேன் ஷர்ட்டு, பாப்கார்னு இதெல்லாம் லைக்ரா பேண்ட் வச்சது வெறும் இரநூத்தி பதினஞ்சு ரூபா தான்.
சூப்பர்.
இரநூத்தி பதினஞ்சு ரூபா லைக்ரா பேண்ட் வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷர்ட் தனியாக பேண்ட் தனியாக நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ பார்க்குறது
இப்போ பார்க்குறது லைக்ரா பேண்ட்டு கிட்ஸுக்கு கிட்ஸுக்கு லைக்ரா ஃபேப்ரிக் வந்து ஜீன்ஸ் ஃபேப்ரிக்லேருந்து எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
லைக்ரா பேண்ட்ஸு. இங்கே பாருங்க, லைக்ரா பேண்ட்ஸை பாருங்க, கிட்ஸுக்கு
லைக்ரா பேண்ட் இருபது டு இருபத்தி நாலுலேருந்து நாற்பது வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகுது லைக்ரா பேண்ட்லாம்.
எல்லா விதமான கலர்ஸும் வச்சிருக்காங்க.
கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர் லைட் கலர் எல்லா சார்ட்டுமே இருக்குது. ஜீன்ஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா கிளாத் ஹெவிலேயே இருக்குது நம்மள்ட்ட. ஒன் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஜீன்ஸ் பேண்ட் நிறையா இருக்குது நம்மள்ட்ட. பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வைஸாக எல்லாமே வச்சிருக்கோம், கட்டு கட்டாக வச்சிருக்கோம். Colour chart, light colour chart, dark colour chart, jeans pant எல்லாமே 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 வச்சிருக்கோம் நம்மள்ட்ட. பாருங்க, சண்டை தனியாக தனியாக எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட.
ஜீன்ஸ் சாண்டில் கலரு.
இது சைஸ் வந்து இருபத்தாறு முப்பத்தாறு எல்லா சைஸ் வைஸாக இருக்கும். கிட்ஸுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது ஜீன்ஸ் பேண்ட்.
இது என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் லைக்ரா பண்ணா. ஜீன்ஸ்னா ஒன் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
லைக்ரா லைக்ரானா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ், ஜீன்ஸ்னா one eighty five.
எல்லா சைஸ் வரையும் இருக்குது நம்மகிட்ட. ஜீன்ஸ்னா one eighty five, காட்டன்னா one sixty five cotton pant எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
Super. Cotton one sixty ஃபைவ்லேருந்தே start ஆகுது. பிரதர், இதெல்லாம் என்ன கிளாஸ் பிரதர்?
இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாக்ஸில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இதுவுமே குவாலிட்டியாக சிங்கிள் பாக்ஸில் பார்க்க போகிறோம். இருபட்டு முப்பது ஆறு பீஸாக உங்களுக்கு வரும்.
சிங்கிள் பாக்ஸில். ஓ
இதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா வந்து இருக்குது. இருபட்டு முப்பது சிங்கிள் பாக்ஸாக வச்சுருக்கோம்.
ஆமாங்க,
டெனிம் கிளாத்தோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா உங்களுக்கு வரும்.
அப்படியே சிங்கிள் பாக்ஸாக வந்துடும்.
பாக்ஸு சிங்கிள் பாக்ஸுக்கு ஒரு பீஸ் வரும் உங்களுக்கு முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. இதில் செக்குடு பார்த்தீங்கன்னாலே டிஃப்ரெண்ட்டாக நிறையா டிசைன் வச்சுருக்கோம். அதிலே பாப்கார்னும் இருக்குது, பேட்ச் பஸ்ஸாக எல்லாமே வச்சுருக்கோம்.
பாருங்க, இது அப்படியே சிங்கிள் பாக்ஸ்க்குள்ளேயே வந்து உங்களுக்கு வந்துடுது.
சிங்கிள் பாக்ஸோட எல்லாமே இருக்குது. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு சிக்ஸ் ஹண்ட்ரட் எல்லாமே இருக்குது. கோட் சூட்டும் இருக்குது. எல்லா டிசைனும் அவைலபிளாக இருக்குது.
முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
முந்நூற்றி பதினஞ்சு எல்லா ரேஞ்சுமே ஸ்டார்ட் பண்ண பாருங்க. பாக்ஸ் பாக்ஸ் ஆடி இருக்கும். இது இல்லாமல் ஸ்டாக் ரெடியாக இருக்கட்டும், இன்னும் வச்சிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா எல்லா டிசைனும் இருக்குது.
ஆக்சுவலாக இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமீர் டெக்ஸ்ல எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்க டிசைன்ஸ், எக்கச்சக்க ஃபேப்ரிக்ஸ்ல வந்து இறங்கி இருக்குது. அதனால நீங்க உங்க கடையில வந்து சூப்பரான ஸ்டாக் இந்த தீபாவளிக்கு நீங்க வா வாங்கி வைக்கணும் அப்படின்னா நேரடியாக வந்து Ameer Tex வரலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்து எங் உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபேப்ரிக் இப்போ ட்ரெண்டில் இருக்கு, என்ன மாதிரியான ஃபேப்ரிக் இந்த தீபாவளிக்கு போகும் அப்படின்னு நீங்க நேர்லயே வந்து பார்த்து ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
நம்ம தீபாவளிக்கு மட்டும் இல்லை, மந்த்து மந்த்துக்காக உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷனுமோ அதுவும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஓ,
இந்த மந்த்தில் என்ன உங்களுக்கு கலெக்ஷன், அடுத்த மந்த்தில் என்ன உங்களுக்கு என்ன கலெக்ஷன், அப்படியே ஒவ்வொரு மாடலும் நம்மளோட கலெக்ஷன் நிறையா இருக்குது.
என்ன ட்ரெண்ட் வருதோ அது வந்து அமீர் டெக்ஸ்ல இருக்கும்.
என்ன ட்ரெண்ட்ன்றதோ எல்லாமே அமீர்டெக்ஸ்ல இருக்குது. நம்ம தீபாவளி பொங்கல் சீசன் டைம்ல நம்ம நார்மல் டைம்லேயே உங்களுக்கு என்னென்ன டிசைன் இப்போ கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு எல்லாமே வச்சிருக்கோம். தீபாவளிக்குனா தனியாக ஒரு அது ஒரு ஃபேப்ரிக் வரும். மந்த்து மந்த்தே உங்களுக்கு என்னென்ன ஃபேப்ரிக்கோ எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி காட்டன், பாப்கார்ன், இப்போ உள்ள என்ன ட்ரெண்டுக்கு அதோட ஜாக்கர் ஃபீட்லேருந்து எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் கலெக்ஷன் நிறையா இருக்குது. மென்ஸுக்கு ஷர்ட்டு தனியாக பண்ணிட்டு இருக்கோம். தனியாகவே மென்ஸுக்கு ஷர்ட் தனியாக ஒரு ரேக் தனியாக ஃபுல்லாக பண்ணிருக்கோம்.
ஓ, ஷர்ட்ஸ் தனியாக மென்ஸுக்கு இருக்கு.
பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஷர்ட் தனியாக இருக்குது.
இது எல்லாமே ஃபுல்லாவே வந்து மென்ஸுக்கான ஷர்ட்ஸ்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு தான் எல்லாமே. Half full one seventy five, நூற்றி எழுபத்தஞ்சு shirt, half and one seventy five, full and one eighty five தான்.
ஓ, நூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓ,
எல்லா சைஸுமே முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலுமே ரக ரகமாக வச்சிருக்கோம். மென் ஷர்ட்டுக்கு தனியாக வச்சிருக்கோம். செக்குடு வந்து பிளெயின் வரையா வரையும் வந்துட்டு இருக்கு. சரக்கு நம்ம வரவும் செய்து போகவும் செய்து எல்லாமே பார்சல் செட் பண்ணி அனுப்பி விட்டுருக்கோம். எல்லாத்துக்குமே எல்லாமே இப்போ வந்து டெலிவரி பண்ணுற ஆளுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இது எல்லாமே வந்து இப்போ பார்சல் போகுது, டெலிவரி பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ்.
ஒவ்வொரு லோடுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் டெலிவரி பண்ணுறதுக்காண்டி வச்சிருக்கோம். ஷர்ட் தனியாக வச்சிருக்கோம்.
அது இல்லாமல் jeans pant, cotton pant, lycra pant, shorts இதுலேருந்து எல்லாமே நம்ம போட்டுருக்கோம். மென்ஸுக்கு ஜீன்ஸ் பேண்ட் தனியாக செக்ஷன் வச்சிருக்கோம். அது இல்லாமல் கலெக்ஷன் வந்துட்டு போகுது. நம்மளோட எல்லா ரேஞ்சிலையும் ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது.
இதெல்லாம் என்ன கலெக்ஷன்ஸ் ஜி?
இப்போ பார்க்க போகிறது நாக்பூர் ஐட்டம் பார்க்க போகிறேன். Full and full Nagpur item.
Nagpur.
இப்போ வியாபாரிங்க கடை வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா நாக்பூருக்கும் தனியாக அவங்க டேஸ்ட் ஒரு மாடல் வச்சிருப்பாங்க. அது கூட கலெக்ஷனாக இப்போ காட்ட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்து டபுள் எஸ் எல்லாரும் த்ரீ இயர்ஸ் எல்லாரும் நம்ம ஸ்டாக் நம்மள இருக்குது.
ஓ
இப்போ இந்த கிட்ஸில் வந்து எடுத்தீங்கன்னா பெரிய அளவு வரைக்கும் எல்லாமே இருக்குது.
ம்
ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி ஃபுல்லாக எடுக்கணும்னா கலெக்ஷன் நிறைய நம்மள்ட்ட வச்சிருக்கோம். நம்மள்ட்ட அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சிருக்கோம்.
ஓகே. ஒரு ஃபேமிலிக்கே என்ன எடுக்கணுமோ அது கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் பதினாறு டு இருபதுனா இந்த மாதிரி டிசைன் இருக்குது. த்ரீ தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பதினாறு இருபது.
பதினாறு டு இருபது சைஸு.
இதே சேம் டபுள் எஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட.
இது எவ்வளோ?
முந்நூற்றி முப்பது ரூபா சுடிதார், மேக்ஸி சுடிதார்.
முப்பத் முந்நூற்றி முப்பது ரூபா. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு பார்க்குறேன். முப்பத்தி ஆறு டு நாற்பது டிஷ்ஷு கிளாத் ஃப்ராகு. இது ஃப்ராகாகவும் இருக்குது, ஃபேன் ஷால் செட்டாகவும் இருக்குது நம்மள்ட்ட.
இது வந்து முப்பத்தாறு டு நாற்பதுங்களா?
நாற்பது.
சூப்பர்.
இதோட பா ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
சூப்பர். இது
அதுலேயே பார்த்தீங்கன்னா கோட் மாடல் இருக்குது.
ஓ இதுலேயே கோட் மாடலு.
இதுலேயே கோட்டு வந்துடும், கோட்டு ஃபேண்ட் வரும்.
சூப்பருங்க.
இதுவும் தான் கிட்ஸ்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் டபுள் எஸ் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது சைஸு.
ஓ எல்லா சைஸ் இதும் இருக்கு.
நாலு வயசுலேருந்து டபுள் எஸ் ஆளுங்க போடுற அளவு வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. இங்கே இது நார்மலாகவும் போட்டுக்கலாம், கோட் போட்டும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிசைன் கோட் போட்டாலும் போட்டுக்கலாம்.
நார்மலாகவும் நீங்கள் போட்டுக்கலாம்.
உங்களுக்கு
ஆக்சுவலாக ஃபேப்ரிக்கே வந்து கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல் எத்தனை இதெல்லாம் இதெல்லாம் டிஷ்யூ கிளாத் ஃப்ராக் மாடல்.
ஆ
இதில் டிசைன் நிறையா இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா கோட்லேயே சாஃப்ட் கிளாத்து, ஸ்டார்டிங்லேயே கோட்டு கிளாத் சாஃப்டாக வரும் உங்களுக்கு.
சாஃப்ட் கிளாத். இது சாஃப்ட்டு
Full and full full work வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட.
அறுநூத்தம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
அறுநூத்தம்பது. இது பிளாக் டிசைனு ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் தான் போயிட்டு இருக்கு. இந்த உள்ள டிசைனு இது டிசைன் தனியாக இப்போ இந்த மந்த்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓ சூப்பருங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் பஃபே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஒர்க் ஆகும். எல்லாமே நாக்பூருக்கு தனியாக பண்ணிருக்கோம். ஃபுல் அண்ட் ஒர்க்குலேருந்து எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. இதில் பார்த்தீங்கன்னா கட் வைஸாக நம்ம நாக்பூருக்கும் டிசைன் நிறையா இருக்குது பாருங்க. கோட் மாடலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நம்மள்ட்ட. கோட் மாடலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஸ்டைலில் இருக்குது.
எல்லா விதமான கலர்ஸும் இருக்குங்க.
அதில் ஃபுல் ஒர்க் டிசைனும் இருக்குது. ஃபுல் ஒர்க்கு எம்ப்ராய்டரி டிசைன் இருக்குது. நாக்பூர் ஐட்டமே கலெக்ஷன் நிறைய நம்ம வச்சிருக்கோம்.
ஃபுல் ஒர்க் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ்,
அது இல்லாமல் வித் பாக்ஸோட வந்துருக்கும் உங்களுக்கு. இது பட்டு ஸ்டைலில் வரும் உங்களுக்கு. பட்டு ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபது கிட்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பட்டு வித் ஸ்டோனோட வரும் உங்களுக்கு.
பட்டு வித் ஸ்டோன். ஓகே பிரதர், எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம நேயர்களுக்கு நம்மளோட கடை லொக்கேஷனை கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க.
இப்போ வந்து புது பஸ் ஸ்டாண்டு பஞ்சாபூர் மாற்றிட்டாங்கன்னா பஞ்சாபூர்லேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னா ஃப்ரண்ட்டு வந்து சிங்காரத்தோப்புன்னு ஒன்று வரும்.
ஆ
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மிஸ் பக்கத்து காம்ப்ளெக்ஸ்லேயே இருக்கும். நூறு டெக்ஸ் ஆப்போசிட்டில் நம்ம கடை லொக்கேஷன் ஆகிட்டு இருக்கு.
சூப்பர்.
இதில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது, தேர்ட் ஃப்ளோர்லேயே இருக்குங்க நம்ம ஷாப்பு. இப்போ நம்ம தேர்ட் ஃப்ளோர் நிற்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலெக்ஷனும் அவைலபிள் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா டாப்ஸு, சுடிதார்லேருந்து எல்லா ஐட்டமும் வெரைட்டியாக நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம வந்து எப்படின்னா ஆர்டர் மூலியமாக
ஓகே. இப்போ ஆ நம்ம சேனல்லேருந்து பார்த்துட்டு ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்குலாம் நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிடலாம்.
அதான் வீடியோவில் சொல்லியிருப்போம் நாங்கள்.
ஆ
இப்போ நீங்கள் பார்த்து அந்த ஒரு பாக்ஸ் வேணாலும் நம்ம கொரியர் போட்டுக்கலாம்.
ஓ
அது இல்லைனா டிரான்ஸ்போர்ட் பண்ணவும் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் முக்கா பர்ச்சேஸ் பண்ணலாம். இவ்வளோ அமௌண்ட்டு இவ்வளோ அமௌண்ட்டுக்கு நம்ம இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் மினிமம் பத்து பீஸ் எடுத்தாலும் போதும், பாக்ஸில் ஒரு பாக்ஸ் எடுத்தாலும் போதும். உங்களுக்கு எது வேணாலும் நம்ம கொரியர் பண்ணி விட்ருவோம்.
ஓகே.
இதை யார் டிரான்ஸ்போர்ட் எஸ்டி கொரியரும் பண்ணி விட்ருவோம், இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலியமா எங்கள் எல்லா ஊர்லேயும் பண்ணுறோம். இது இல்லாமல் ஸ்ரீலங்கா மூலியம் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ஸ்ரீலங்காவுக்கும் பண்றீங்க.
ஸ்ரீலங்கா ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வித ஐட்டமும் நம்ம ஃபுல் அண்ட் நம்மகிட்ட இருக்குது. எப்படி வேணாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்மகிட்ட.
ஓகே, நீங்க இப்போ உங்க நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க ஜஸ்ட் வந்து இந்த பாக்ஸ் இந்த இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த பாக்ஸ் ஒரு பாக்ஸா கூட நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியும். அதே நேரத்தில் கொரியராவோ இல்லை டிரான்ஸ்போர்ட்டாவோ நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் நேர்லயே வந்து பாக்குறேன் அப்படின்னா நேர்லயே கூட நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். கீழே நம்ம வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க கால் பண்ணியும் நீங்க வந்து பேசிட்டு நீங்க நேர்லயும் வரலாம், ஆன்லைன்லயும் ஆர்டர் பண்ணலாம். திருச்சியில இவ்வளவு பெரிய ஹோல்சேல் கடையை வந்து நானே இப்பதான் முதல் முறையா பாக்குறேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ ஒரு ஃபேப்ரிக் எடுத்துட்டா அந்த ஃபேப்ரிக்ல பல கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி அந்த ஃபேப்ரிக்ல பல விதமான ஃபேப்ரிக்ஸ் இருக்கு. அதே நேரத்துல இப்போ நீங்க ஒரு கடை வைக்கிறீங்கன்னா நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க, நீங்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஐடியா இல்லை அப்படின்னாலும் நீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்க இப்போ தீபாவளி மட்டும் இல்லாம முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே இப்போ ஒவ்வொரு மாசத்துக்குமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதான் வந்து அமீர் டெக்ஸோட ஒரு பெரிய ஒரு பிளஸ்ன்னு கூட சொல்லலாம். அதனால நீங்க உங்களுக்கு வந்து கடை வைக்கிறதா இருந்துச்சு, இல்லாட்டி வந்து ஒரு ஒரு பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் ஸ்டார்ட் அப் பண்ண போறீங்க, இல்லாட்டி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் எக்கச்சக்கமா கலெக்ஷன்ஸ் நீங்க போடணும், என்ன பண்றதுன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க யோசிக்கவே தேவையில்ல, அமீர் டெக்ஸுக்கு வரலாம். ஏன்னா இங்க அவ்வளவு விதமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே வந்து கொடுக்குறாங்க. அதுதான், ஏன்னா இப்போ நம்ம ஒரு கடை வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல லாபம் வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த லாபம் வரணும்னா முக்கியமா Ameer Tex வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல பண்ணி கொடுக்குறாங்க. அதனால நீங்க வந்து கண்டிப்பா நேர்ல வாங்க. நீங்க வந்து ஃபேப்ரிக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நேர்ல பார்த்து நீங்க சூஸ் பண்ணிட்டு வாங்கிட்டு போகலாம். ஓகே பிரதர், எல்லாத்தையும் சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, எல்லா விஷயத்தையும் காமிச்சிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.